மக்கள் மிகப்பெரிய துயரங்களையும் சிரமங்களையும் அடையாமல் அவர்களை காப்பாற்றக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு உள்ளாட்சி அமைப்புகளுக்கு உள்ளது. கொரோனா தடுப்பு ஆய்வுக் கூட்டத்தில் தொழில்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு பேச்சு. விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்ட அரங்கில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி கொரோனா நோய் தொற்று தடுப்பு பணிகள் குறித்து விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் உடனான ஆலோசனைக் கூட்டம் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் K K S S R Ramachandran மற்றும் தொழில்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு ஆகியோர் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் கண்ணன் முன்னிலையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கொரோனா தொற்று மற்றும் முழு ஊரடங்கில் சிரமப்படக்கூடிய மக்களுக்கு எந்தெந்த வகையில் உள்ளாட்சி பிரதிநிதிகள் மூலம் உதவலாம் எனவும் ஆலோசிக்கப்பட்டது. இக்கூட்டத்தில் பேசிய தொழில்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு, கொரோனா நோய் தொற்றை கட்டுப்படுத்துவதுடன் அதற்கான நிவாரண நடவடிக்கை எடுப்பதிலும் அனைத்து இடங்களிலும் பிரச்சனை இல்லாமல் மருத்துவ உதவிகள் வழங்கப்படுவதிலும் நோய் தொற்றின் வேகத்தையும் எண்ணிக்கையும் குறைக்கவும், குறிப்பாக இறப்பு சதவிகிதத்தை கட்டுக்குள் வைக்கவும், சரியான நேரத்தில் சரியான சிகிச்சை அளிக்கவும் அனைவரும் உறுதியாக இருக்க வேண்டும் என்றார். ஊரடங்கு காலத்தில் உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகளின் பங்களிப்பும் அவர்களின் ஒத்துழைப்பும் அவசியம் என்றும், ஊரடங்கின் வெற்றி பொதுமக்களுக்கு சிறு சிறு சிரமங்களை ஏற்படுத்தினாலும் பெருவாரியான பிரச்சனைகளை முன்னின்று தீர்த்து யாரும் மிகப்பெரிய துயரங்கள் சிரமங்கள் அடைந்து விடாமல் அவர்களை காப்பாற்றக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு உள்ளாட்சி அமைப்புகளுக்கு உள்ளதாக பேசினார். பின்னர் பேசிய வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர், உள்ளாட்சி பிரதிநிதிகள் பொதுமக்களை கொரோனா பரிசோதனைகளையும் தடுப்பூசி அதிகம் போடுவதையும் முன்னின்று வழிநடத்திட வேண்டும் என்றும், முழு ஊரடங்கில் மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை தோட்டக்கலைத்துறை மூலமும் மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலமும் அவரவர் பகுதிகளுக்கே வரவும் நியாயமான விலையில் வழங்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும், விற்பனைக்கு வரும் பிரதிநிதிகளும் கொரோனா பரிசோதனை செய்து கொரோனா இல்லை என்ற சான்றுடன் தான் வருவார்கள் என்றும் பேசினார். இக்கூட்டத்தில் tenkasi எம்பி தனுஷ்குமார் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
இருக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. ஸோ அடுத்த கூட்டம் நீங்கள் வைக்க போகும்போது நீங்கள் நாளையோ நாளை மறுநாளோ அந்த ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர்கள், கீழே இருக்கக்கூடிய ஐயாயிரம் கவுன்சிலர், உங்களுடைய பிரசிடென்ட் அளவில் இந்த கூட்டத்தை நீங்கள் நாளைக்கு நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் இடத்துல நாங்கள் பேசும்போது கேட்டிருக்கோம். அவங்களும் அதை வந்து பண்ணுறேன்னு இருக்காங்க. ஸோ நீங்கள் இருந்து கீழே ஒவ்வொருத்தரும் இன்னும் ஃபர்தராக நீங்கள் அதை பெர்குலேட் பண்ணி கீழே அந்த மெசேஜை நீங்கள் கொண்டு போகக்கூடிய நடவடிக்கை நீங்கள் எடுக்க வேண்டும். ஆக நம்மளை பொறுத்த மட்டும் இது உள்ளாட்சி அமைப்புகளை மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது இந்த பொருள்களுடைய விலை. கிராமங்களில் பெரிய அளவில் விற்கிறாங்க, விலை ஏற்றம் வந்திருக்கு, அல்லது இந்த பொருட்களை வச்சுக்கிட்டு நமக்கு கொடுக்க விடாமல் பண்ணுறாங்க, தடை செய்கிறாங்கன்னு வராமல் பொருள்கள் எல்லாருக்கும் சரியான விதத்தில் சரியான நேரத்தில் போய் கிடைக்கிறத உறுதி பண்ண வேண்டிய கடமை நமக்கு ஒன்று இருக்குது. அடுத்து இந்த கை டிடெக்ஷன் ஆரம்பத்திலேயே நம்ம அதை கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுடைய பெரிய ஒத்துழைப்பு தேவையாக இருக்குது. உள்ளாட்சி அமைப்புகளில் நாங்கள் ரெண்டு மூணு நாளாக ரிவ்யூ பண்ண போகும்போது அதிகாரிகள்கிட்ட மருத்துவ குழுவிட்டிருந்து எங்களுக்கு கேட்கறது, மக்கள் அங்கேருந்து வர்றதுல தயக்கம் காட்டுறாங்க. தடுப்பூசி போடுறதுக்கு முதல்ல தயக்கம் வந்தது. இப்போ வந்து காய்ச்சல் இருந்தாலோ அது சொல்லாமல் ஆர்டிபிசிஆர் டெஸ்ட்டுக்கு வர்றதுக்கு தயக்கம் காட்டுறாங்க. அவங்க தயக்கங்களை உடைத்தெறிந்து அவங்களுக்கு அதெல்லாம் கிடையாதுன்னு சொல்லி அவங்கள பார்த்து நம்ம கேம்புக்கு கொண்டு வந்து அப்படி யாராவது இருந்தால் அவர்களை உடனடியாக triple C centres, Covid care சென்டருக்கு அனுப்ப வேண்டிய அந்த பொறுப்பையும் உள்ளாட்சி அமைப்புகளில் நீங்கள் எடுத்துக்கணும்னு நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். ஆக உங்களுடைய பணி என்பது மிக முக்கியமான ஒரு காலகட்டம்.
டெஸ்ட்டு அதுக்கு யாரெல்லாம் பயந்துட்டு வர்றதில்லை. அந்த டெஸ்ட் எடுக்கக்கூடியதுக்கு நீங்களும் கொஞ்சம் கூட இருந்து அந்த பிரசிடென்ட்டை சொல்லி, ஒரு பிரசிடென்ட் ஒரு ஊருக்கு ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் நீங்கள் டெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வேலையை நான் நாளைக்கு நீங்கள் அறிவுறுத்தி சொல்லி ஆகணும். அதே மாதிரி தடுப்பூசி போடுறது எல்லாரும் போட சொல்லுங்கள். எல்லாரும் போட்டிருக்கோம். நம்ம தலைவரை முதலமைச்சரே போட்டிருக்காரு, நாங்கள் எல்லாம் போட்டிருக்கோம், நீங்களும் போட்டிருக்கீங்க. ஆனால் தடுப்பூசிகள் ஒன்றும் தவறில்லை என்பதை நாம் சொல்லி ஆகணும். அதே மாதிரி இந்த மாஸ்க்கு கிராமங்களில் பூரா துணி மாஸ்க்கு தான் எல்லாரும் வச்சுருக்காங்க. துணி மாஸ்க் என்ன பண்ணுறாங்கன்னா, சும்மா வீட்டில் அப்படியே நனைச்சிட்டு வீட்டுக்குள்ளேயே காய போடுறாங்க. அது முறை தப்பு. துணி மாஸ்க் அப்போ பிறகு காப்பி கொடுப்பா தம்பி, அங்கே கொடுப்பா. துணி மாஸ்க் வச்சுருக்கவங்க அதை சுடுதண்ணியில் தான் அதை துவைக்கணும், முக்கி எடுக்கணும். காய போடுறது வெயிலில் தான் காய போடணும். வீட்டுக்குள்ளேயே காய போட்டிங்கன்னா வேறு வேறு வியாதிகள்லாம் அது மூலமாக அந்த அந்த ஈரப்பதம் இருக்கும்போது வேறு வேறு வியாதிகள்லாம் நமக்கு வர ஆரம்பிக்கும். அதெல்லாம் மனசு அதையும் கிராமங்கள், ஏன்னா கிராமங்களில் தான் துணி மாஸ்க் நிறைய இருக்குது. டவுனில் கூட இல்லை, கிராமங்களில் துணி மாஸ்க் இருக்குது. அதையும் நீங்கள் நாளைக்கு பிரசிடென்ட் வரும்போது அதையும் சொல்லுங்கள். இந்த நூறு நாள் வேலை ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இல்லைன்னு சொல்லி இப்போ இருக்குது. இது கொரோனா முடிஞ்சால் தான் அந்த ஐம்பத்தஞ்சு வயசு மேலே இருக்கிறவங்களுக்குலாம் நம்ம வேலை கொடுக்க முடியும். அதையும் அறிவுறுத்தி சொல்லுங்கள். நீங்கள் வேகமாக வேலை நடத்தணும்னா எல்லாரும் ஒத்துழைச்சா தான் எல்லாருக்கும் வேலை கிடைக்குங்கிறதையும் அதையும் நீங்கள் சொல்லணும். இந்த காய்கறி சமாச்சாரம் மட்டும் அரசாங்கத்துக்கு பெரிய கெட்ட பேர் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு ஆவலாதி என்னென்னா மார்க்கெட்டில் ரேட்டு கூட இருக்குது, எல்லா ரேட்டு கூட இருக்குது அப்படின்னு சொல்லி அது மாதிரி வந்துடுது. அதனால் அதெல்லாம் இல்லாத ஒரு சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கணும். நாம் எல்லாரும் சேர்ந்தா தான் இந்த சவாலை சமாளிக்க முடியும். அதற்கு வேண்டிய பணிகளை செஞ்சுங்க. நாளைக்கு பிரசிடென்ட் கூட்டம் போடுறதுக்கு கலெக்டர் வந்து அதுக்கு வேண்டிய இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பிஓ மூலமாக சூழ்நிலையை உருவாக்காமல் இந்த ஒரு வார காலத்திலேயே நாம் இந்த லாக்டவுனை முடிவு பண்ணக்கூடிய அளவுக்கு நாம் அத்தனை பேரும் பணியாற்ற வேண்டும் உங்கள் மத்தியில் பணிவன்போடு கேட்டுக்கொண்டு, நாளைக்கு எல்லாரும் போ எம்எல்ஏக்களை கூப்பிடுங்க. நீங்கள் சிறுவத்தூர் சேர்மன் நீங்கள் நீங்கள் போயிரு. இப்படி எல்லாரும் எல்லா பகுதியிலும் நம்ம ஆட்கள் இருந்து எல்லா பகுதியிலும் வேலை பார்த்து எல்லாரும் அங்கேருந்து அந்த மீட்டிங் முடிஞ்ச உடனே எனக்கும் தம்பி அரசுக்கும் ரெண்டு பேரும் ஃபோன் பண்ணியாங்க.